அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்க்க போறது இன்னைக்கு வந்து பார்த்தா ஜூன் இருபத்தி ஒன்னு சர்வதேச யோகா தினம். இந்த யோகா தினம் அப்படின்றத உலகத்துக்கே வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா எடுத்து சொன்னது வந்து பார்த்தா நம்ம நாடு தான். இந்த ஜூன் இருபத்தொன்னு யோகா டே அப்படின்றத ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பார்த்தா ஐநா சபையில வந்து பார்த்தா முன்மொழிந்தாங்க நம்ம பிரதம மந்திரி, நம்ம நாட்டோட பிரதம மந்திரி. ஸோ அதுல வந்து பார்த்தா ஒரு வருஷமும் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி வந்து பார்த்தா நம்ம இன்டர்நேஷனல் யோகா டே வந்து பார்த்தா உலகம் பூரா வந்து பார்த்தா கொண்டாடிட்டு இருக்கோம். இருக்கிறப்ப வந்து இந்த வருஷத்துக்கான யோகா டே அப்படின்றத Srinagar ல வந்து பார்த்தா செலிப்ரேட் பண்ணாங்க. ஜூன் இருபத்தொன்னு யோகா டே அப்படின்றத மறக்கக்கூடாது. ஏன் ஜூன் இருபத்தொன்னு அப்படின்றப்ப நம்ம geography கான்செப்ட் வந்து பார்த்தா ரிலேட் பண்ணலாம். geography ல நம்ம ஒரு விஷயம் வந்து பார்த்தா படிச்சிருப்போம். இருக்கிறப்ப வந்து பூமி தன் அச்சுல வந்து பார்த்தா சுத்துது, இருபத்தி மூன்றரை டிகிரி சாஞ்சு தான் பூமி வந்து பார்த்தா இருக்கு. இது வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். சூரியன் வந்து பார்த்தா சுத்தி வந்து பார்த்தா பூமி வந்து பார்த்தா வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து பார்த்தா வட அரைக்கோளத்துல இருக்கும். நம்ம பூமியை வந்து பார்த்தா ரெண்டா பிரிச்சோம்னா, அதாவது Equator க்கு மேல வந்து பார்த்தா Northern hemisphere, Equator கீழே வந்து பார்த்தா southern hemisphere அப்படின்னு வந்து பார்த்தா இருக்கும். நம்ம வட அரைக்கோளத்துல இருக்கு. அதாவது நம்ம இந்திய நாடு அப்படின்றது பார்த்தா வட அரைக்கோளத்துல வந்து பார்த்தா இருக்கு. நீங்க ஒரு விஷயம் வந்து பார்த்தா படிச்சிருப்போம் நம்ம geography ல. இந்த படத்துல கூட நீங்க பார்க்கலாம். பாக்குறப்ப summer solstice, winter solstice, அப்புறம் வந்து பார்த்தா Equinox, அதாவது கோடை கதிர் திருப்பம், அப்புறம் வந்து பார்த்தா குளிர்கால கதிர் திருப்பம், அப்புறம் சம ப பகலிரவு நாள் அப்படின்னு பார்த்தா Equinox அப்படின்றது படிப்போம். அதாவது நான்கு தினங்களை வந்து பார்த்தா படிப்போம். இருக்கிறப்ப ஜூன் இருபத்தி ஒண்ணு அப்படின்றது வந்து பார்த்தா summer solstice அப்படிம்பாங்க, அல்லது கோடை கதிர் திருத்தம், கோடை கதிர் திருப்பம் அப்படிம்பாங்க. எப்படி புரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா முதல் விஷயம் வந்து ஸோ இந்த ஜூன் இருபத்தி ஒண்ணு வந்து பார்த்தா ஏன் வந்து பார்த்தா summer solstice அப்படின்னு நம்ம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா இருக்கிறப்ப வந்து அதாவது கோடை கதிர் திருப்பம் அப்படின்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா இந்த ஜூன் இருபத்தி ஒண்ணு அப்ப வட அரைக்கோளத்துல இருக்கிற நம்ம வட அரைக்கோளத்துல இருக்கும். இந்திய நாடு பார்த்தா வட அரைக்கோளத்துல இருக்கு. சூரியனோட செங்குத்து கதிர் வந்து பார்த்தா எங்கே வந்து பார்த்தா நேரடியா வந்து பார்த்தா விழும் அப்படின்னு சொல்றாங்கன்னா கடகரேகைகள், அதாவது டிராபிக் ஆஃப் கேன்சர்ல வந்து பார்த்தா நேரடியா வந்து பார்த்தா விழும்னு சொல்றாங்க. இருக்கிறப்ப அதனால இந்த வட அரைக்கோளத்துல பகல் பொழுது நீண்டதா இருக்கும். இருக்கிறப்ப இரவு பொழுது அப்படின்றது கம்மியா இருக்கும். அப்படி பகல் பொழுது அப்படின்றது நீண்டதா இருக்கனால மட்டும்தான் ஜூன் இருபத்தி ஒண்ணு வந்து பார்த்தா நம்ம யோகா தினம் வந்து பார்த்தா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஜூன் இருபத்தி ஒண்ணு சர்வதேச யோகா தினம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கொண்டாடிட்டு வர்றோம். இந்த வருஷம் வந்து பார்த்தா பத்தாவது சர்வதேச யோகா தினம் Srinagar ல வந்து பார்த்தா நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தா செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த ஜூன் இருபத்தி ஒண்ணுக்கு ரீசன் நம்ம புவியியல் பாடத்துல கொடுத்திருக்காங்க, அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதே மாதிரி வந்து பார்த்தா winter solstice இருக்கு இருக்கிறப்ப அது வந்து பார்த்தா டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருக்கிறப்ப அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா சூரியனோட செங்குத்து கதிர் தெற்கு தெற்கு அரைக்கோளத்துல இருக்கக்கூடிய டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் வந்து பார்த்தா டைரக்டா இருக்கிறப்ப இது எப்பன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு. அதனால வந்து பார்த்தா அந்த மகர ரேகையில இருக்கிற பகுதியில சூரியனோட செங்குத்து கதிர் டைரக்டா வந்து பார்த்தா விழும். அப்ப தெற்கு அரைக்கோளத்துல இருக்கிற பகுதியில வந்து பார்த்தா பகல் பொழுது அப்படின்றது ஜாஸ்தியா இருக்கும். வட அரைக்கோளத்துல இருக்கிற பகுதியில வந்து பார்த்தா நம்மளுக்கு இரவு பொழுது அப்படின்றது ஜாஸ்தியா இருக்கும். இதே மாதிரி சூரியனோட செங்குத்து கதிர் டைரக்டா வந்து பார்த்தா நிலநடுவரைக்கோடு Equator வந்து பார்த்தா எப்ப டைரக்டா வரும்னு பாத்தீங்கன்னா அதான் Equinox அப்படிம்பாங்க. ரெண்டு தினங்கள் வந்து பார்த்தா சொல்லுவாங்க. ஒன்னு மார்ச் இருபத்தி ஒண்ணு, இன்னொன்னு வந்து பார்த்தா செப்டம்பர் இருபத்தி மூணு. அதையும் வந்து பார்த்தா நம்ம ஸ்கூல் புக்ல வந்து பார்த்தா சிக்ஸ்த் புக்லயும் சொல்லியிருப்பாங்க, நம்மளுக்கு வந்து பார்த்தா லெவன்த் geography புக்லையும் கொடுத்திருப்பாங்க. அதை நம்ம படத்துல வந்து தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச யோகா தினத்துக்கு இப்படியும் ஒரு காரணம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜூன் இருபத்தி ஒண்ணுக்கான காரணம் இருக்கிறப்ப வந்து.